வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் K.K. சாமி ஆப்டிகல்ஸில் புதிய வரவாக இறக்குமதி செய்யப்பட்ட ரகசிய கேமரா கொண்ட கண் கண்ணாடி அறிமுகம். சென்னை பிராட்வேயில் பல வருடங்களாக கண் கண்ணாடி வியாபாரம் செய்து வந்த K.K. சாமி ஆப்டிகல்ஸ் ராயபுரத்தில் கிளையுடன் கடந்த 5 வருடங்களாக சென்னை திருவொற்றியூர் தேரடி அருகில் திருவொற்றியூர் நெடுஞ்சாலையில் புதிய கிளையில் K.K. சாமி ஆப்டிகல்ஸ் கண் கண்ணாடி வியாபாரம் செய்து வருகின்றன. மேலும் கண் பார்வை குறைபாட்டை பரிசோதனை செய்து கொள்வதற்கு ஏற்ற வசதியும் அமைக்கப்பட்டுள்ளது. நிறுவனத்தின் உரிமையாளர் அரிமா கோபியுடன் அவரின் மனைவி G.தேவகி, மகன் G.சபரிவாசன், மகள் G.தர்ஷினி ஆகியோர் கண் கண்ணாடி வியாபாரம் செய்து வருகின்றனர். தற்போது கண் கண்ணாடியிலேயே ரகசிய கேமரா மற்றும் ப்ளூடூத் வசதி கொண்ட நவீன கண் கண்ணாடியை அறிமுகம் செய்துள்ளார்கள். இக்கண்ணாடியின் மூலம் ரகசியமாக வீடியோ எடுக்கவும் கண்ணாடியிலேயே ப்ளூடூத் வசதியுடன் செல்போனுக்கு வருகின்ற அழைப்புகளுக்கு பதில் சொல்லும் வசதியும் அமைந்துள்ளது. வெளிநாட்டு நிறுவனத்தின் தயாரிப்பான இந்த ஸ்மார்ட் கிளாஸ் தமிழகத்தில் சென்னை திருவொற்றியூரில் அமைந்துள்ள K.K. சாமி ஆப்டிகல்ஸில் மட்டும் கிடைக்கிறது என்பது மிக மிக குறிப்பிடத்தக்கது. ஆண் பெண் இருபாலரும் பயன்படுத்தக்கூடிய இக்கண்ணாடியின் முக்கியமாக பெண்களுக்கு மிக மிக உபயோகமாக இருக்கும். பெண்களின் பாதுகாப்புக்கு எந்த அளவிற்கு பெப்பர் ஸ்ப்ரே பயன்படுகிறதோ அதே போன்று தன்னிடம் தவறு செய்ய நினைப்பவர்களை இக்கண் கண்ணாடி கேமரா மூலம் பதிவு செய்து கொண்டால் உடனடியாக அவர்களை கண்டறிந்து தண்டிக்க ஏதுவாக முடியும் என்பது உண்மை. இக்கண்ணாடியில் கண் பார்வை குறையுடையோர் அவர்களின் பவருக்கு ஏற்ப பவர் கிளாஸை பொருத்தியும் பெற்றுக் கொள்ளலாம் என்பது சிறப்பு. இக்கண்ணாடியின் அறிமுக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு விற்பனையை சின்னத்துறை நகைச்சுவை நடிகரும் செல்வி கிளினிக் மருத்துவருமான ராஜ்குமார் துவக்கி வைத்தார்.
இந்தாங்க, இந்த கேமரா இருக்கு.
ஓகே.
இந்த பக்கம் ஃப்ளாஷ் இருக்கு.
சூப்பர். ஆ.
ஃபோட்டோ எடுத்துக்கலாம், வீடியோ ரெக்கார்டிங் பண்ணிக்கலாம். இந்த ஆன் இருக்கு, இந்த ஆன் பண்ணலாம். ஒரு லாங் ப்ரெஸ் 3 செகண்ட்ஸ் பண்ணால் ஆன் ஆகும். லாங் ப்ரெஸ் 5 செகண்ட்ஸ் பண்ணால் ஆஃப் ஆகும். ஒரு கிளிக்கு கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து கேமரா ஃபோட்டோ எடுக்கலாம்.
ஓ.
பேக் செகண்ட் பட்டன் இருக்கும். ஒரு லாங் ப்ரெஸ் திருப்பி கொடுத்தீங்கன்னா வீடியோ ஆன் ஆகும்.
ஓ.
நீங்கள் வந்து வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், வால்யூம் டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது
ஸ்பீக்கர் எது இருக்கா?
ஸ்பீக்கர் இங்கே ரெண்டு ஸ்பீக்கர் இருக்கும்.
ரெண்டு ஸ்பீக்கர்.
கால் பண்ணிக்கும் போது கால் பண்ணிக்கலாம், பேசிக்கலாம்.
இந்நிகழ்ச்சியின் போது அம்மையப்பர் சேவை மைய நிறுவனர் மற்றும் திரைப்பட இயக்குனர் ACL Srinivasan, SVM promoters உரிமையாளர் அரிமா முருகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இக்கடையில் நகைச்சுவை நடிகர் சின்னி ஜெயந்த் நேரில் வருகை தந்து ஒரே கண் கண்ணாடி பிரேமில் 4 வெவ்வேறு கலர்களில் பல அம்சங்கள் கொண்ட கண்ணாடிகள் போடக்கூடிய புது வகை கண் கண்ணாடி வாங்கி சென்றார் என்பது மிக மிக குறிப்பிடத்தக்கது.